வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மூன்று சிங்கக்குட்டிகளுடைய கதையை பற்றி பார்க்கலாமா? ஒரு சிங்கம் இருந்ததாம். அந்த சிங்கம் பெண் சிங்கமா. அது வந்து மூன்று பெண் குட்டிகளை அந்த சிங்கக்குட்டி ஈன்றெடுத்ததாம். அதில் வந்து ரெண்டு பெண் ரெண்டு பெண் குட்டி சிங்கம் வந்து ரொம்ப தைரியமாக இருக்குமா. லாஸ்ட்டாக பிறந்த கடைக்குட்டி சிங்கம் வந்து எப்பவுமே பயந்த உணர்வோடு இருக்குமா. அது வந்து வேட்டைக்கு போக சொன்னாலும் போகாதாம். அவங்க அம்மா கூடயே இருக்குமா. அவங்க எதுனா ஒரு மறுப்பு சொல்லிட்டு வேட்டைக்கு போக சொன்னால் போகவே போகாதாம். இரு இரண்டு வந்து பெண் குட்டிகள் என்ன பண்ணுமா, வேட்டையாடிட்டு வருமா. நல்லா ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பாங்களாம். அந்த கடைக்குட்டி மட்டும் பயந்த உணர்வோடவே இருக்குமா. ஒரு நாள் வந்து அவங்க அம்மா வெளியே போயிட்டாங்களாம். அந்த கடைக்குட்டி உலாவி கொண்டு இருந்ததாம். அப்போ உலாவி கொண்டு இருக்கும்போது ஒரு எலி வந்ததாம். அந்த எலி வந்ததும் அந்த கடைக்குட்டி ரொம்ப பயந்தோ பய பயந்த உணர்வோடு பார்த்ததாம். அந்த எலி நம்மளை சாப்பிட்டுடுமோ அப்படின்னுட்டு. அது வந்து அவங்க அம்மாட்ட வந்து கடைக்குட்டி சொல்லிச்சாம், அம்மா நான் எலியை பார்த்து பயந்துட்டேன்னு. அதை பார்த்து அவங்க அம்மா சிரிச்சாங்களாம். எலியை பார்த்து நீ பயப்படலாமா அப்படின்னு. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், சிறிய விலங்குகள் பெரிய விலங்குகள் நீ தானே வேட்டையாடுறது, இதுக்கு போய் பயப்படலாமா அப்படின்னு நிறைய புத்திமதி சொன்னாங்களாம். அதையும் அது காதுலேயே ஏற்றுக்கவே இல்லையாம் கடைக்குட்டி. அப்புறம் ஒரு நாள் சரியான மழை பெஞ்சதாம். மழை பெஞ்சதுனால மூணு குட்டிகளுமே குகையை விட்டு வெளியே போகலையாம். ரொம்ப பசியோடு இருந்ததாம். பொழுது விடிந்ததும் அவங்க அம்மா பச குழந்தைங்க நல்லா தூங்குதுன்ட்டு பசங்கள்கிட்டே சொல்லாத வேட்டைக்கு கிளம்பிடுச்சாம். மற்ற ரெண்டு பேரும் அம்மாவை எங்கே காணோம் அப்படின்னு தேடினாங்களாம். தேடும் போது கடைக்குட்டியும் நானும் உங்கள் கூடயே வரேன்க்கா அப்படின்ட்டு வந்தாங்களாம். வந்து தேடி வந்துட்டு இருக்கும்போது மழை துளி செடியில் நல்லா தண்ணி விழுந்திருக்குமா. அது கீழே சொட்டு சொட்டாக விழும்போது கடைக்குட்டி மேலே தெரிச்சு விழுந்துடுதாம். அதை கடைக்குட்டி பார்த்து பயந்துடுச்சாம். அப்புறமேட்டுக்கு அந்த செடிக்கு மேலே ஒரு வண்டு வந்து ஊர்ந்து போயிட்டு இருந்ததாம். அந்த வண்டு போனதை பார்த்து கடைக்குட்டி, அக்கா என்னை காப்பாற்று என்னை காப்பாற்றுன்னு அந்த கடைக்குட்டி ரொம்ப கதறிச்சாம். அதை கேட்ட தாய் தாய் சிங்கம், எதை பார்த்தாலும் வண்டு எலியை பார்த்து பயப்படுதே, நம்ம எப்படி தான் இதுக்கு தைரியத்தை வர வைக்கிறதுன்னுட்டு கரடி மாமாவை வர சொன்னாங்களாம். கரடி மாமா வர சொன்னதும் அந்த கடைக்குட்டி, க நீ ஒன்றும் பயப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கரடி சொல்லிச்சாம். அந்த கடைக்குட்டி வந்து கரடியை என் தோள் மேலே ஏறி உக்காந்துக்கோ, நான் உன்னை இட்டுட்டு போகிறேன் அப்படின்னு இட்டுன்னு போச்சாம். போகிற வழியில் ரொம்ப உயரமான விலங்கு ஒட்டகச்சிவிங்கி இருந்ததாம். ஒட்டகச்சிவிங்கி வந்து கரடியை பார்த்ததும் ரொம்ப பயந்து அது வந்து ஓடிடுச்சாம். அதுக்கு கடைக்குட்டி சொல்லிச்சாம், கரடி மாமா கரடி மாமா என்னை பார்த்து தானே இந்த ஒட்டகச்சிவிங்கி ஓடுச்சு அப்படின்னு. ஆமாம் அப்படின்னுட்டு கரடி வந்து சொல்லுதாம். அப்போ தான் மனசுக்குள்ளே கரடி என்னை பார்த்து பயந்து ஓடிச்சு, இருந்தாலும் கடைக்குட்டிக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு அப்படின்ட்டு போனாங்களாம். நீரோடையில் நிறைய மீன்கள் போச்சாம். அந்த மீன்கள் போகிறத பார்த்து கடைக்குட்டியை வந்து கரையில் நிற்க வச்சுட்டு நான் போய் மீன் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு கரடி சொல்லிட்டு போச்சாம். சரின்னுட்டு கரடி ஒன்று ரெண்டு மீனை பிடிச்சி சுவைச்சு சாப்பிடுச்சாம். அப்புறம் கட கரடி யோசிச்சான், எப்படியாவது கடைக்குட்டிக்கு தைரியம் வர வைக்கணும்னு. கரடி என்ன பண்ணிச்சான், தண்ணிக்குள்ளே ஆழமாக போகிற மாதிரி போய் என்னை காப்பாற்று கடைக்குட்டி, என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிச்சான். அந்த கடைக்குட்டி சிங்க என்ன பண்ணிச்சான், யோசிக்காமல் கரடி மாமாவை எப்படியாவது காப்பாற்றணுமேன்ட்டு தண்ணியில் ஃபாஸ்ட்டாக நீந்தி வந்து கரடியை வந்து காப்பாற்றிடுச்சான். அப்புறம் தான் சொல்லிச்சான், கரடி சிரிச்சுக்கிட்டே, கடைக்குட்டி நீ நீந்திட்ட, உனக்கு தைரியம் வந்துடுச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிச்சான் கடைக்குட்டிக்கிட்ட கரடி. அப்புறம் தான் சொல்லிச்சான், எனக்கு வந்து தண்ணியோட அளவுலாம் தெரியும், உனக்கு தைரியம் வர வைக்கிறதுக்காக தான் க கடைக்குட்டி உன்னை வர ச தண்ணியில் வ நீத்த நீந்த சொன்னேன், வர சொன்னேன், அதுக்காக தான் என்னை காப்பாற்றுன்னு சொன்னேன் அப்படின்னு கரடி சொல்லிச்சான். அப்புறமேட்டுக்கா சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் மீன்கள்லாம் துள்ளி துள்ளி விளையாடிச்சான். அது ரெண்டு பேரும் பிடிச்சி சாப்பிட்டு அது வந்து கடைக்குட்டி வந்து அவங்க அம்மாட்ட சொல்லிச்சான், அம்மா அம்மா நான் நிறைய மீன் சாப்பிட்டேன், நான் வேட்டைக்கு. கடைக்குட்டி சொல்லிச்சான், அம்மா இன்னும் என்னை சின்ன பொண்ணாவே நினச்சிட்டு இருக்கியாம்மா, இப்போதெல்லாம் எந்த விலங்கை கண்டும் நான் பயப்படுறதில்ல, நான் கர்ஜனை எழுப்புன்னா வச்சுக்கோ, அப்படி எந்த அவ எந்த திக்கு திசை தெரியாமல் அது பயந்து ஓடுகிறது தெரியுமா, நான் வளர்ந்து விட்டேன் அப்படின்னு அந்த கடைக்குட்டி சொன்னதும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சாம். ரொம்ப சந்தோஷத்தைப்பட்டுச்சாம். கடைக்குட்டி வளர்ந்துட்டா, ரொம்ப தைரியசாலி ஆயிட்டா அப்படின்னு தாய் சிங்கம் ரொம்ப பெருமிக மகிழ்ச்சியோடு இருந்ததாம். பாய் குட்டீஸ்.